நாரதர் வந்தா எப்படி இருக்கும்? போட்டுருவா, அப்பதான் கும்மி அடிப்பேன். அருக்குயில் வாசா அருமுகமணி வாசா, அருக்குயில் வாசா அருமுகமணி வாசா, அருக்குயில் வாசா அருமுகமணி வாசா, அசுதலை உண்டா அனந்த சிவைகுண்டா, அசுதலை உண்டா அனந்த சிவைகுண்டா, ஓ நமோ நாராயணே நாராயணே நாராயணே. நாரதா எடுக்க மாட்டேன், வாங்கிட்டு வா. அது மாட்டி நீ என்ன கேட்டேனாலும் பாடி வாத்தா விட மாட்டேன். செய்யி நாலாயிரம் ஓவா சம்பளம், இதுல மெகா டிவி புகழ். வா. அம்மாடி இதுதான் காதலா. மணி ஆகுதுமா, நான் நான் விடவே மாட்டேன் பாடலைண்டா. என்னை பத்தி தெரியும், விடிய விடிய கச்சேரி நடத்திருக்கேன் தெரியும். மூணு மணி நேரம் கச்சேரிய செய்யுமா. இன்னைக்கு தயவு செய்து சம்பளம் கொடுக்காதீங்க. அத்தா நீ வாத்தா, நீயாச்சும் செய்யி, நீ விசிறிக்கிட்டு உட்காராம விசிட்டிங் கார்டு அடுத்த வருஷம் அடிச்சிரு. ஆ அம்மாடி இதுதான் காதலா. நீ பெரிய லொல லொலவா திருப்ப போ. அடராமா இது என்ன ஓதம்?
ஏய் ஏய், இது என்ன வேதமோ?
அப்படி அப்படி அப்புறம் ஏன் கீழே எத்த தண்டி கட்டில போட்டு வாசிக்கிறாரு?
அவருக்கு எட்டல, அதனால வாசிக்கிறார் போட்டு.
என்ன இந்த தண்டி ஆளாருக்கு எட்டாம இருக்குமா? அஞ்சாறு சேர வேணா போட்டு வாத்தாக்கிட்டு. ஆமா, இது என்ன நிகழ்ச்சி?
என்ன நிகழ்ச்சி?
இனிய கானம், கிராமிய நிகழ்ச்சி.
ஆமா ஆமா.
கிராமிய பாட்டுனா நீங்களா என்னடி பாட்டு பாடுறீங்க?
ஏன்
ஏ சாமி கச்சேரி ஆரம்பிங்க சாமி, வேமா சோத்த போடுங்க சாமி, வேமா கச்சேரியை முடிங்க சாமி, புதுக்கோட்டையில் போய் நானூற்றம்பது ரூபாய்க்கு பேக்கரியில் தின்னணும் சாமி. இதெல்லாம் ஒரு பாட்டு நீங்க கேட்கணும். ஆமா, கிராமிய பாட்டு பாடுவீங்களா?
பாடு.
மறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவே மாமா என்
ஏய்
இருக்கு இருக்கும், உனக்கு இருக்கும். பிளாடி பேக்கர் விஜய் டிவியா இருப்பா.
டாடி பேக்கர்
ஆமா, இது நல்லா இல்லையா?
நல்லா இல்ல.
அக்கா உங்களுக்கு என்னென்ன விளையாட்டுலாம் சொல்லி கொடுத்தேன் சொல்லுங்க பாப்பா, சொல்லுங்க.
என்னென்ன விளையாட்டு? என்னென்ன விளையாட்டு? பல்லாங்குழி, கல்லாங்கா, சிப்பிங் குதிக்கிறது, கயிறு தாண்டுதல் எல்லாமே சொல்லி கொடுத்தீங்க.
ஆ ஆ ஆ ஓடி பிடிச்சு. ஆ ஒரு முக்கியமான விளையாட்டு அப்பா அம்மா உன் புருஷனோட விளையாடு, என்னுடைய விளையாடு கபடி விளையாடுமா?
என்ன விளையாட்டு? ஏய்
கரெக்டாக பாடி வாங்க தான், நாலு பேர் வாங்க.
வாங்க வாங்க எல்லாம் வாங்க,
இன்னைக்கு அவங்கள வந்து உடல்நிலை சரியில்லாத காரணத்தால அவங்கள விட்டு வேமா வாமா. நீ என்னம்மா ரொம்ப கிருத்தனம் பிடிச்ச பொம்பளையா இருக்க, இனிமே அவளை கூப்பிடாதீங்க. ஒரு டிசிப்ளின் இல்லாமல் என்ன அவளா? எல்லாரும் பொம்பளை தானே. நீ சிரிச்சே நீ செருப்படி வாங்க விடுவேன்னு நினைக்கிறேன்.
எல்லாரும் வாங்க, கபடி விளையாடலாம்.
ஏ என்ன இதெல்லாம்? அவங்க தான்ப்பா சிரிக்கணும், நீ ஏன் சிரிக்கிற? உனக்கு காசே கொடுக்கலையே, இவங்களுக்கு தான் தலைக்கு ஐம்பது ரூபா கொடுத்து உட்கார வச்சிருக்கேன். ஒரு ஒரு ஆளை வாங்கத்தா. இந்த வந்துருச்சு.
ஹலோ,
வாத்தா வாத்தா.
என்ன பண்ணணும்?
கபடி பாடி வாங்கத்தா. அங்க வாரா செல்லக்குடி கை தட்டுங்கப்பா, அவனுக்காண்டி கை தட்டுக்கியா சவாசியா.
ஏய்
சூப்பர். வாத்தா நீ வா.
ஏய் நான் வரேன்டி, வரேன் வரேன்.
ஒரு தடவை கேளு, இத்தனை தடவை வரேன்டா அடுத்தே வந்துடுவியான்.
ஏய் நான் தான் umpire.
Ah
Ready start one two three go. Kabaddi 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 kabaddi.
அடே என்னடா அது, நம்ம ஆர்மிக்கு ஆள் எடுக்கிற உங்களை மாதிரி நெஞ்சனும்.
ஆ அடுத்த.
நீ வாத்தா, நீ அதை கரெக்டா வரையான்னு பாப்பா. ரோஸு கலரு வாத்தா.
கபடி கபடி.
ஐயா இந்த அடுப்புல சாம்பவமா கிடந்து அள்ளிட்டு வாங்க. லைட்டு அரிப்பூச்சி கிராஸ் ஆயிடுச்சு போல, அதே மாடு கொஞ்சம் ஸ்டக் ஆகி வருது. இந்த விசில் எங்கிட்ட அடிச்சிட்டாங்க.